அனைவருக்கும் வணக்கம். பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசின பேச்சுக்கு மேடை போட்டு பதில் தரன்ற பேரில் கண்டதை உளறி வச்ச ஒரு அமைச்சரை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நீர் மங்கினி அமைச்சர் என்பதை மணிக்கு ஒரு முறை காட்டிக்கொண்டே இருக்கின்றார்.
இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு அவர் உண்மையாகவே மங்குனி அமைச்சரா இல்லையா என்பதை இந்த கமெண்ட்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப் லிங்கை கிளிக் பண்ணி யூடியூப்பில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
வருது வருது அட விலகு விலகு வேங்கை வெளியே வருது.
பாமக தலைவர் அமைச்சர் மேடை போட்டு கதற அளவுக்கு என்ன பேசினாரு?
எத்திராஜுலு வஜ்ரவேலு. யாரு? எத்திராஜுலு வஜ்ரவேலு.
ஆமாம், தன்னோட பதவிக்காக தன்னுடைய முழு பேரை ஷார்ட்டாக எ.வ. வேலு அப்படின்னு மாற்றிக்கிட்டார். எத்திராஜுலு வஜ்ரவேலு அப்படிங்கிற பேரை இந்த மக்களுக்கு வெளிப்படையாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேடையிலேயே பேசிட்டார்.
தேவுடாவா? அப்படி என்றால் உன் தாய்மொழி தெலுங்கா? சுந்தர தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட நீ மந்திரி பதவிக்காக அதை மறைத்துவிட்டு இத்தனை காலம் நாடகம் ஆடி இருக்கிறாயே, நீ
இந்த சம்பவம் தான் நம்ம எத்திராஜுலு வஜ்ரவேலு அப்படிங்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களை மிகவும் காண்டாகியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, அதை விடுங்க. அமைச்சர் பேசின விஷயத்துக்கு நாம வருவோம்.
சொல்றாரு இங்க வந்து மாவட்டம் பிரிப்பதற்கு இந்த மந்திரி தான் காரணம். ஐயோ, அதுல என்னப்பா எங்க மாவட்டத்தை உடைக்கிறதுல உனக்கு அவ்வளவு ஆசை? நாங்களாம் ஒற்றுமையா இருக்கவே கூடாதா?
எது ஒன்றா இருக்கிற மக்களை பிரிக்க பார்க்குறோமா? இது எவ்வளோ பெரிய அநியாயங்க! இதெல்லாம் செய்யலாமா? அப்படின்னா கடந்த காலங்களில் திமுக எத்தனை மாவட்டங்களில் தனித்தனியாக பிரிச்சிருக்குங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் இருக்குது என்கிட்ட. அப்படி பார்க்க போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் புதுக்கோட்டை அப்படிங்கிற மாவட்டம் திருச்சியிலிருந்தும் தஞ்சாவூர்லேருந்தும் பிரிக்கப்பட்டது திமுக ஆட்சியில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பழைய செங்கல்பட்டு மாவட்டத்தை ரெண்டாக பிரித்து காஞ்சிபுரம் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டமாக பிரித்தது இதே திமுக ஆட்சி தான். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து அரியலூர் மாவட்டமாக பிரித்தது இதே திமுக அரசு தான். அது மட்டுமா, ரெண்டாயிரத்தி எட்டில் ஈரோடு கோயம்புத்தூர் அந்த மாவட்டங்கள்ல இருந்து பிரிக்கப்பட்டது தான் திருப்பூர் மாவட்டம். அது மட்டும் இல்லை, திமுகவுடைய இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் வாக்குறுதியில் நிர்வாக வசதிக்காக மாவட்டங்களை பிரிப்போம், முந்நூற்றி எண்பதாவது வாக்குறுதி, மாவட்டங்களை நிர்வாக வசதிக்காக பிரிப்போம்னு சொல்லியிருக்காங்க. அந்த தேர்தல் அறிக்கையை ஏன் நிறைவேற்றலை? அதே அந்த லிஸ்ட்டில் திருவண்ணாமலை மாவட்டமும் ஒன்று. நீங்கள் பிரிக்கணும்னு சொன்ன அந்த மாவட்டங்கள் லிஸ்ட்டில் திருவண்ணாமலை மாவட்டமும் ஒன்று, இப்போ சொன்ன கடலூர் மாவட்டமும் ஒன்று. இந்த மாதிரியான மாவட்டங்களை நிர்வாக வசதிக்காக பிரிக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இது மட்டும் இல்லை, வேலூர் மாவட்டத்தை பிரித்து, அதாவது மூணாக பிரித்தாங்க. வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம். இதை வந்து ஏடிஎம்கே ஆட்சியில், அதாவது அதிமுக ஆட்சியில் இதை நிர்வாக திறமைக்காக பிரிச்சிருந்தாலும் கூட இதை அமல்படுத்தினது இதே திமுக அரசு தான். இவங்க தான் வந்து ஒத்துமையாக இருக்கிறத ஏங்க பிரிக்கிற அப்படின்றாங்களாம். ஒரு அமைச்சருக்கு நிர்வாகத்துக்காக பிரிக்கிறதுக்கும் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு பிரிக்கிறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்குது. அதில் முக்கியமாக அவர் சொல்கிறாரு, இன்னொரு விஷயத்த சொல்கிறார்.
அடுத்தது என்ன சொல்றார்? தமிழ்நாட்டிலே மாவட்டத்திலே திருவண்ணாமலை மாவட்டம் இரண்டாவது மாவட்டம் பேசுறாரு. எவ்வளவு பிரிப்பி அந்த மாவட்டத்தை இரண்டாக பிரிக்கணுமா? அது பிரிப்பதற்கு நான் தான் தடையா இருக்கிறேன். இது இரண்டாவது மாவட்டமா? தமிழ்நாட்டிலேயே பெரிய மாவட்டம் சேலம் மாவட்டம் பதினோரு தொகுதி, கோவை மாவட்டம் பத்து.
என்ன சொல்கிறாரு? சேலம் வந்து பதினோரு தொகுதி இருக்குது, அதை ஏன் பிரிக்கலை? கடலூரில் ஒன்பது பத்து தொகுதி இருக்குது, அதை ஏன் பிரிக்கலை அப்படிங்கிறார். ஒரு அமைச்சருக்கு என்னென்ன காரணங்களுக்காக மாவட்டத்தை பிரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேசிக் கர்டசி கூட இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும். அதனால தான் இவரை நம்ம முதலே சொன்னோம் மங்குனி அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம் அப்படின்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தை பிரிக்கிறதுக்கான காரணம், செங்கல்பட்டு காஞ்சிபுரத்தை பிரிக்கிறதுக்கான காரணம் மக்கள் தொகை அடிப்படையில் ஒன்று. இன்னொன்று, வேலூர் மாவட்டத்தை மூன்றாக பிரித்ததுக்கான காரணம் நிலப்பரப்பின் அடிப்படையில். அதைத்தான் இங்கேயும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்குறாரு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் தூசின்னு ஒரு கிராமம் இருக்குது, அது காஞ்சிபுரத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அங்கேருந்து அவன் திருவண்ணாமலை மாவட்டம் வரணும்னா நூற்றி பத்து கிலோமீட்டருக்கு மேலே வரணும். அவன் அந்த மாவட்டத்தோட எண்டுக்கு போகணுன்னா இரநூத்தி பத்து கிலோமீட்டர் வரும். இது நிலப்பரப்பில் மிக மிக பெரியது. அதில் நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், மாவட்டத்தில் நம்பர் ஒன் எதோ ஏதோ இருக்குன்னு. முதல் இன்னைக்கு நிலப்பரப்பில் திண்டுக்கல் மாவட்டம், இரண்டாவது திருவண்ணாமலை மாவட்டம். இந்த அளவுக்கு தான் நிலப்பரப்பில் இந்த ரெண்டு பெரிய மாவட்டங்கள். இதுக்கு இது இரண்டாவது பெரிய மாவட்டம்னு அழுத்தம் திருத்தமாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாரு. அதில் முக்கியமாக இது வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, மக்கள் தொகை அடிப்படையாக அவர் கணக்கில் சொல்லலை, இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, இவங்களால் ரொம்ப சிரமப்படுறாங்க, நிர்வாக வசதிக்காக இதை பிரித்து இரண்டாக்குங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுக்கு சரியான ஒரு பதிலை கொடுக்காம இந்த மாவட்டங்களை பிரிக்கலையா, நானும் முதலமைச்சரான கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், இதை பிரிக்கலாமா, அதெல்லாம் நீங்கள் தான் மங்குனி அமைச்சர்னா முதலமைச்சர் அதுக்கு மேலே இருப்பார் போல இருக்கு. இது வரைக்கும் பிரிக்கப்பட்ட நிறைய மாவட்டங்கள் மக்கள் தொகை அடிப்படையிலையோ நிறைய மாவட்டங்கள் நிலப்பரப்பு அடிப்படை அடிப்படையில் தான் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த பேசிக்கான ஒரு விஷயத்தை தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்குறாரு. திருவண்ணாமலை மாவட்டம் நிலப்பரப்பில் மிக பெருசாக இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தை அடுத்து இன்னைக்கு பிரிக்கப்படாத மாவட்டத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் இருக்குது. அதே டைமில் நீங்கள் தேர்தல் வாக்குறுதியில் திண்டுக்கல் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து பழனி மாவட்டமாக அறிவிப்புன்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்தையும் நிர்வாகத்திற்காக இரண்டாக பிரிப்போன்ற வாக்குறுதியை கொடுத்தீங்க. இதை ஏன் நிறைவேற்றலன்னு கேட்டால் கெக்கரா மேக்கரான் கதையெல்லாம் சொல்கிறீங்க. அடுத்து அப்புறம் வேற என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, பாமக உங்களால் தனித்து நிற்க முடியுமா அப்படின்னா, பாமக தனித்து நின்ற வரலாறு இருக்குது, திமுக தனித்து நின்ற வரலாறு இருக்கா அப்படிங்கிறத அவர் சுய பரிசோதனை செஞ்சுக்கங்க. அப்புறம் வந்து அன்புமணி அவர்கள் ஓட்டு போட்டால், மக்கள் ஓட்டு போட்டால் பாராளுமன்றத்துக்கு போனார், நாங்கள் எங்கள் தயவில் தான் அமைச்சரானாங்க அப்படின்ற கட்டுக்கதையெல்லாம் அவுத்து விட்டார். இவர் சொல்கிற அமைச்சரான காலகட்டத்தில் திமுக வந்து ஒரு மைனாரிட்டி ஆட்சியாக தான் இருந்தது. அந்த காலகட்டத்தில் அவங்களுடைய எம்எல்ஏவுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா வெறுமனே தொண்ணூற்றி நான்கு நபர்கள் மட்டும்தான். ஆனால் பெரும்பான்மைக்கு இன்னும் அதிகமான எம்எல்ஏக்கள் தேவைப்படுது. அப்போது பதினெட்டு எம்எல்ஏக்கள் கொண்ட பாமக தான் அன்னைக்கு ஆதரவு தெரிவிக்குது. அந்த ஆதரவை வச்சு தான் அன்றைய ஆட்சி, கலைஞருடைய ஆட்சி காப்பாற்றப்படுது.
அவர் சொல்கிறாரு, பத்து எம்எல்ஏக்கள் கையெழுத்து போட்டால் தான் ஒரு எம்பி பதவி அப்படின்னு சொல்கிறாரு. அதான் பாமகவிலே பதினெட்டு எம்எல்ஏ இருக்காங்களே, அப்புறம் என்னை திமுக காரன் கையெழுத்து போட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எம்பி ஆகணும்? பாமக காரங்க பதினெட்டு எம்எல்ஏல பத்து பேர் கையெழுத்து போட்டாலும் அவர் எம்பி ஆயிருக்கலாமே. என்னென்ன கதை விட முடியுமோ எல்லாத்தையும் திரு எ வ வேலு அவர்கள் அந்த மேடையில் மக்கள் முன்னாடி அடிச்சு விடுறாரு. அவர் என்ன நினச்சிட்டாரு, நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அரசியல் பண்ணமே அந்த மாதிரி இப்போ பண்ணிடலாம்னு நினைக்கிறாரு. இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் இன்டர்நெட் உலகம். ஒரு உதாரணத்துக்கு முந்த நாள் அவர் மேடை போட்டு பேசினதை இன்றைக்கி லட்சக்கணக்கான பேருக்கு தெரிஞ்சிருச்சு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசின நடைபயணத்தில் பேசின விஷயம் இன்றைக்கி லட்சக்கணக்கான பேர் இருக்கு. ஏன்னா நம்மளோட சேனலே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சம் பேர் அந்த வீடியோவை பார்த்துருக்கீங்க. இந்த மாதிரி விஷயம் உடனுக்குடன் மக்களுக்கு போகுதுன்றது திரு எத்திராஜு வஜ்ரவேலு அவர்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. அதுவும் ஆதாரம் இல்லாத அடுக்கடுக்கான பொய்களையும் நிர்வாகத்திறனுக்காக பிரிக்க வேண்டிய மாவட்டத்தை எந்தெந்த மாவட்டத்தை கூட ஒப்பிட்டு இவர் தன்னோட குடைக்குள் அப்படியே அப்படியே ஒத்துமையாக இருக்கிறாராம். அந்த ஒத்துமையை எங்கே காட்டணும் அப்படின்னா, விவசாய மக்கள் ஆயிரம் நாட்களை கடை தீண்ட போகிறாங்க. மேல்மா விவசாயி இதே திருவண்ணாமலை மாவட்டத்தில் அவங்க மேலே குண்டர் சட்டம் போட்டீங்க, இன்றைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். அந்த திட்டத்தை நிலம் கையகப்படுத்துவதை நீங்கள் வந்து இப்போவே கேன்சல் பண்ணுங்க. ஏன்னா இந்த மக்கள் மீது அவ்வளோ அன்பு இருக்குல்ல, உங்களுக்கு ஒத்துமையாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களே, அந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் உடனடியாக அந்த சிப்காட் நிலத்தை எடுக்கிறத கையகப்படுத்துறதை எடுத்துட்டு எடுக்கிறத நிறுத்திட்டு வந்தவாசிக்கு அந்த பக்கம் இல்லை போலூர் சைடு அந்த பக்கம் நிறைய தரிசு நிலங்கள் இருக்குது, அங்கே போய் எடுத்து உங்களுடைய சிப்காட்டை தொடங்குங்க. முடிஞ்சால் செய்யுங்களேன் பாப்பா. ஏன்னா அவ்வளோ ஒத்துமையாக இருக்கணும்னு நினைக்கிற இதே ஏவா சாரி எத்திராஜு வஜ்ரவேலு அமைச்சர் அவர்களே, இதை நீங்கள் செஞ்சால் நல்லாயிருக்கும். எதையாவது பாமக மேலே சொல்லிடணும், எதையாவது அன்புமணி ராமதாஸ் சொல்லிட்டாருன்னா, ஏன் ஐநா சபையே பாராட்ட பெற்ற ஒரு தலைவர் வந்து புள்ளி விவரங்களோட இந்த மாவட்டம் இரண்டாவது பெரிய மாவட்டமாக இருக்குது, இது ரிசன்ஸில் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இதை ஏன் பிரிக்க மாட்டீங்கன்னு ஒரு கேள்வி வச்சா அதுக்குண்டான பதிலை கரெக்டாக சொல்லிட்டு போகிறத விட்டுட்டு நாங்கள் எல்லாம் ஒத்துமையாக இருக்கோம், நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கோம், எங்களை பிரிக்க பார்க்குறியே அப்படின்னு கதையெல்லாம் கட்ட வேண்டியது. சரி மக்களை, இவ்வளோ நேரம் பேசினதில் இவர் ஒரு மங்கனி அமைச்சராக இல்லையா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.